Natrinai நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய குறள் தரும் அமுதம் நிகழ்ச்சிக்காக காரைக்காலிலிருந்து ரம்யா. அதிகாரம் வலியறிதல், குறள் எண் 479. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அளவறிந்து வாழாதார் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றா கெடும். அதாவது என்ன சொல்றாருன்னா, இப்ப நம்ம ஒரு பெரிய பணக்காரா இருக்கோம், அப்படி இல்லை நம்ம மாசம் 20,000 சம்பாதிக்கிறோம்னு வச்சுங்க. அப்ப மாசம் நம்ம 50,000 செலவு பண்ணா நம்ம வாழ்க்கை வந்து கெட்டு போயிடும், கடன் வாங்குற மாதிரி இருக்கும், வந்து நம்ம வாழ்க்கை உள்ள போல இருக்கும். சரி, நம்ம சந்தோஷமா தான் இருக்கோம், நம்ம இவ்வளவு சம்பாதிக்கிறோம், இவ்வளவு செலவு பண்றோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கைக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா அதெல்லாம் கூடிய சீக்கிரம் என்னது, நம்ம கஷ்டப்படுற நிலைமைக்கு நம்மளை கொண்டு போய் தள்ளி விட்டுரும் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். அதனால நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அழகா பட்ஜெட் போட்டு நம்ம வந்து செலவு பண்ணோம்னா நம்மளையும் காப்பாத்திக்கலாம், நம்ம குடும்பத்தையும் காப்பாத்தலாம் அப்படிதான் வள்ளுவர் சொல்றாரு. வரவு மீறி செலவு செஞ்சா என்னது, நம்ம வாழ்க்கை உள்ளது போன்ற இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஆனா என்னது, நம்ம வாழ்க்கையில துன்பப்படுவோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த குறள் என்னது, அளவறிந்து வாழாதார் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றா கெடும். நன்றி, வணக்கம்.